இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன், லண்டனில் இருந்து. பொறிச்சொல் 897வது பிணை. பிணை. யாராவது குற்றம் செய்துவிட்டால், காவல்துறையினர் அவரை கைது செய்துவிட்டால் அவர்களை பிணை எடுப்பார்கள். அதற்கு ஒரு உறுதி கொடுத்து, அத்துடன் காசு கொடுத்து அவர்களை பிணையில் எடுப்பார்கள். அதே போல் ஆசை, ஆசைப்படுவதையும் பிணை என்று தான் சொல்லுகிறார்கள். பிணை, பிணை. மனிதராக பிறந்த எல்லோருக்கும் ஆசைகள் பல உண்டு. அந்த ஆசைகளை அவரவர் தங்களில் தம்மால் முயன்றதுக்கு ஆசைப்பட்டு அதனை செய்தால் அவர்கள் சிறப்பாக வாழுவார்கள், அந்த ஆசைப்பட்டதை பெறுவார்கள். ஆனால் ஆசை பேராசையாகவும் போய்விடுறது. ஆசை, ஆசை. அதே போல் விருப்பம், விருப்பம் வந்து பிணை என்று தான் சொல்லப்படுது. ஆசை, விருப்பம் எல்லாமே ஒன்றுக்கொன்று தொடர்புடையவை. அகராதி சொற்களாக ஒட்டகத்தை வருகிறது. ஒட்டகம் வந்து உயரமான ஒட்டகம், நீண்ட தூரத்துக்கு பிரயாணம் செய்வதற்கு ஒட்டகத்தை கூட்டிக் கொண்டு போவார்கள். ஒட்டகத்தின் மேல் ஏறி போவார்கள், பொதிகள் சுமப்பார்கள். இதனால் வந்து அது தண்ணி எல்லாம் ஒருக்கா குடித்தால் நீண்ட காலம் அந்த தண்ணி குடிக்காமலே அது சேமித்து வச்சு குடித்து கொள்ளும். அதனால் அதனை பிரயாணத்துக்கு பாவிப்பார்கள். பூமாலை என்ற ஒரு பதம், உடன்பாடு, பூமாலை, ஒட்டகம் இவையெல்லாம் அகராதி சொல்லாக வருகிறது. நன்றி, வணக்கம்.